மலையாள சினிமாவின் முன்னணி நடிகரான மம்முட்டி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கேரள மாநில திரைப்பட விருதுகளில் பிரம்மயுகம் படத்திற்காக சிறந்த நடிகர் விருதை பெற்றுள்ளார். பிரம்மயுகம் படத்திற்காக மம்முட்டி அவர்களுக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று திரைத்துறையை சேர்ந்த பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையில், ஆனால் மம்முட்டிக்கு தேசிய விருது வழங்கப்படாதது பலருக்கும் வருத்தத்தை கொடுத்தது. இந்த நிலையில் கேரள அரசு மம்முட்டி அவர்களுக்கு பிரம்மயுகம் படத்திற்காக சிறந்த நடிகர் விருதை அறிவித்ததில் பலரும் மகிழ்ச்சியடைந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கேரள அரசின் திரைப்பட விருதுகள் தேர்வு குழுவில் ஒரு ஜூரியாக தலைவராக பங்கேற்றார். சமீபத்தில் இது குறித்து நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள், கேரள அரசின் திரைப்பட விருதுகள் தேர்வுக்குழுவில் ஒரு ஜூரியாக தலைவராக இருந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. மலையாள சினிமாவை வெளியில் இருந்து பார்ப்பவர்களின் கருத்துக்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டதால் என்னை அழைத்தார்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் எந்த தலையீடும் இடையூறும் இருக்காது. முழு சுதந்திரத்துடன் முடிவுகளையும் உங்கள் கருத்துக்களையும் வைக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் தேசிய விருதுகளில் அது நடப்பதில்லை. தேசிய விருதுகளில் நிறைய சமரசங்கள் செய்கிறார்கள். தவறுகள் இருக்கிறது என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. திறமைக்கு மதிப்பளித்து சமரசமின்றி விருதுகள் அறிவிக்கும் ஜூரி குழுவும் அரசும் இல்லை என்றால் அவர்கள் அறிவிக்கும் விருதுக்கு மதிப்பிருக்காது. மம்முட்டிக்கு விருது கொடுப்பதில் அவர்களை போன்றவர்களுக்கு தகுதி இல்லை என்று காட்டமாக விமர்சித்து பேசியிருக்கிறார் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள்.